பெருமாள் கோயிலை போய் புதன்கிழமை தோறும் 5 சுற்று சுற்றணும். உங்கள் டேட்டுக்கு பெருமாள் தான் வரார். 10 18 2 20 21 25 31 32 3 2 5. பெருமாள் கோயிலை புதன்கிழமை தோறும் 5 சுற்று சுற்றணும். தினமும் கோயிலுக்கு போக முடியுமா உங்களுக்கு? திங்கக்கிழமை விநாயகர், செவ்வாய்க்கிழமை முருகர், புதன்கிழமை பெருமாள், வியாழக்கிழமை குரு, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி, சனிக்கிழமை பைரவர். அது சரி, அது முடியலைன்னா முடியுமா? அப்படி நீங்கள் தினம் போய் இறைவனை கும்பிட்டீங்கன்னா உங்கள் பாவம் தீரும். நான் ஜாதகத்தில் உள்ள பாவம் தீர்ந்து எல்லா காரியமும் கூடி வரும். செய்வீங்களா? நான் அப்படி ஒருத்தங்களுக்கு சொல்லி நடக்காத திருமணம் நடந்திருக்கு. தினமும் கோயிலுக்கு போகணும். ஞாயிற்றுக்கிழமை சிவனுக்கு போய் அர்ச்சனை பண்ணணும். இப்படி செய்துக்கிட்டே வாங்க, உங்கள் காரியம் பூரா நல்லாயிரும். நான் விசாகம் நட்சத்திரம், துலாம் ராசி, விருச்சிக லக்னம். 5ஆம் இடம் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை. 5ஆம் இடம் புத்திரஸ்தானம். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை எந்த இடம்? 5ஆம் இடம். துலா ராசி வந்து இப்போ குரு பார்க்காரு உங்களை. 5ஆம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. மிக நல்ல நேரம். ஜாபு கிடைக்க நீங்கள் என்ன செய்யுங்க, வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க. பூவராக சுவாமி கோயில் பக்கத்தில் இருக்கா? இந்த படத்தில் இருக்காங்கல்ல பேக்ரவுண்டில். சரி, நீங்கள் பைரவருக்கே போய் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் வில்வ அர்ச்சனை செய்யுங்க, உங்களுக்கு ஜாபு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை முருகருக்கு அர்ச்சனை பண்ணுங்க.
சனிக்கிழமை நவகிரகத்தை 12 சுற்று சுற்றி வாங்க. முடியுமா? இது மூணும் செய்துக்கிட்டே வாங்க, வேலை அமைஞ்சிரும். சூப்பராக வேலை வந்துடும். வில்வம் இவ்வளோ வில்வம் கொண்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து காலையிலே போயிருங்க. லேட்டாக போனீங்கன்னா கூட்டம் வந்துடும். எந்திரிச்சு காப்பியை குடிச்சிட்டு குளிச்சு முழுகி ஓட்டமாக ஓடணும். அப்படி ஓடி ஓடி வணங்கினால் தேடி தேடி வருவார் இறைவன். அவர் என்ன கேட்காரு? உன் பக்தியால் நீ வடிக்க கண்ணீரே எனக்கு போதுங்கார். எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், உன் பக்தி ஒன்று தான் வேணும். ஓடி ஓடி போய் கும்பிடுங்க, வேலை தேடி தேடி வரும். செய்வீங்களா? இந்த வில்லேந்தின ராமர் படம் வீட்டில் இருந்தாலும் தொழில் பெருகும். ஏன்னா அவர் வில்லு அம்பாரியோடு இருக்கார். அந்த வேலை அவர் கையில் இருக்குது. அதனால கோதண்ட ராமரை கும்பிட்ட பேருக்கு பகைவர்களே இல்லை, அவர் திருவடி தன்னை தொழுதவர் தமக்கு கவலைகளே இல்லை. ராம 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 என்றே சொல்லிடுவோம். ஜெய ஜெய ராமா சீ.